Praise the Lord, hallelujah. தேவனுடைய கிருபையின் நாமத்தில் இந்த காலை வேளை உங்களை யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாக இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனை ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாளிலே நாம் எல்லாரும் ஒரே மனமாய், ஒரே குடும்பமாய், ஒரே சபையாய், விசுவாசிகளாய் இ- இணைந்து பாடி துதித்து கர்த்தரை ஆராதிக்க தேவன் கிருபை கொடுத்து இந்த நாளை ஆசீர்வதித்ததற்காய் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட நாம் இன்றைக்கு ஒரு அருமையான தேவனுடைய வாக்குத்தத்தத்தை பார்த்து நாம் மீண்டும் கர்த்தரை ஆராதித்து ஒவ்வொரு நாளும் நம் கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தப் போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நாம் இன்றைக்கு பார்க்கும் பொழுது, என் நாவு உமது நீதியையும் நாள் முழுவதும் உம்முடைய துதியையும் சொல்லிக் கொண்டிருக்கும். அல்லேலூயா. நாள் முழுவதும் உமது துதியையும் தேவனுடைய நீதியும் சொல்லிக் கொண்டிருப்பதற்கு தேவன் நம்மை அழைக்கிறார். அல்லேலூயா. நாள் முழுவதும் பிரச்சனை, நாள் முழுவதும் போராட்டம், நாள் முழுவதும் யுத்தம், நாள் முழுவதும் வியாதி, நாள் முழுவதும் இன்றைக்கு பிசாசின் போராட்டங்கள், எங்கே திரும்பினாலும் நாள் முழுவதும் தேவைகள், பற்றாக்குறைகள், இன்னைக்கு தூக்கமில்லாத சூழ்நிலைகள், பாட முடியாமல், துதிக்க முடியாமல், ஜெபிக்க முடியாமல் நாள் முழுவதும் போராட்டங்களையே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தாவீது வாழ்க்கையில நாள் முழுவதும் கர்த்தரை துதிக்கிறார். நாள் முழுவதும் அவருக்கு பிரச்சனை தான். நாள் முழுவதும் சவுல் தாவீதை பின்தொடர்ந்து கொண்டே வருகிறார். தாவீதை எப்படியாவது கொல்லும்படி நாள் முழுவதும் அவன் தேடிக்கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் தான் தாவீது சொல்றார், நான் நாள் முழுவதும் கர்த்தரை துதிப்பேன், அவர் நாமத்தை நான் உயர்த்தி கொண்டிருப்பேன். அல்லேலூயா. இந்த காலை வேளையில நாம் கர்த்தருக்கு தாழ்த்தி ஒப்பு கொடுக்கலாமா? ஒருவேளை உங்களுக்கு இன்று வரைக்கும் ஏதோ பிரச்சனை இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், வேதனை இருக்கலாம், வியாதி படுக்கை இருக்கலாம், கண்ணீர் இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். நாள் முழுவதும் கர்த்தரை துதிப்பேன் என்று ஒப்பு கொடுங்கள். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். உங்களுக்கு இருக்கிற இந்த நாள் முழுவதும் என்ற போராட்டங்களை மாற்றி விடுவார். நாள் முழுவதும் உங்களை உங்களுக்கு விரோதிக்கிற பிசாசின் காரியங்களை மாற்றி விடுவார். நாள் முழுவதும் உங்களோடு கூட இருக்கிற பலவீனங்களை மாற்றி விடுவார். இன்றையிலிருந்து கர்த்தரை துதியுங்கள், அவர் நீதியை சொல்லிக் கொண்டிருங்கள். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, நாங்கள் எப்பொழுது எங்கள் நாவிலே உம்முடைய நீதியும் ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஸ்தோத்திர பலிகளையும் உம்மை நாங்கள் பாடி ஆராதிக்கிற ஆராதனையில் எங்களை நிரப்பும்படி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த காலை ஆராதனை வேளையில ஆண்டவரை ஆராதிக்கிற நாளில ஆண்டவர் எத்தனை பேருக்கு நாள் முழுவதும் பிரச்சனையோடு போராட்டத்தோடு துக்கத்தோடு கண்ணீரோடு காணப்படுகிறவர்களை ஆண்டவர் தொடுவீராக, ஒரு அற்புதம் செய்வீராக. எல்லா பயம், குழப்பம், திகில், வேதனை, நாள் முழுவதும் இருக்கிற பயங்கள் ஆண்டவரே, பிரச்சனைகள் நீங்கி நாள் முழுவதும் உம்மை துதிக்கச் செய்யுங்க, ஆராதிக்கச் செய்யுங்க, விடுதலை பெற்றுக்கொள்ள செய்யுங்க. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இஸ்ரவேல் ஜனங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மை ஆராதித்து கொண்டிருந்த பொழுது வெற்றி பெற்றார்கள். தாவீது நாள் முழுவதும் உம்மை ஆராதித்த பொழுது வெற்றி பெற்று சிங்காசனத்துக்கு நேராய் கொண்டு போகப்பட்டான். எங்களையும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். கல்வாரி சிலுவிலே எல்லாவற்றையும் ஜெயித்தவரை நாங்கள் தொடர்ந்து நாள் முழுவதும் ஆராதிக்க, துதிக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த நிமிஷத்திலிருந்து வெற்றியின் பாதையிலே நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நாள் முழுவதும் ஆண்டவரை துதிப்போம். நாள் முழுவதும் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆமென்.